வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 3 ஏக்கர் 85 சென்ட் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. தோட்டம் முழுவதும் தென்னை மரங்கள் அமைச்சிருக்காங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 400 டு 450 அடி நீளத்துக்கு நல்ல ரோடு பேஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தோட தனி கிணறுங்க. இந்த தோட்டத்தில் ஒரு போர் வசதி இருக்குங்க. இந்த கிணத்துக்கு சோலார் அல்லது இபி சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கணுங்க. இபி சர்வீஸ் சேஞ்ச் ஓவர் மூலியமாக இந்த கிணத்தோட மோட்டர் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்தில் 15 வருடங்களான ஒரு 100 தென்னை மரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தோட்டம் முழுவதும் சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்காங்க. எல்பிபி உபரிநீர் ஓடையொட்டி அந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல கிழக்கு சரிவு செம்மண் பூமிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. வாஸ்துப்படி அமைந்துள்ள நல்ல தோட்டங்க. இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரச்சலூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. சிவகிரியிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டரும், நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் 85 சென்ட் அளவுள்ள இந்த தோட்டத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 52 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க.
உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.